Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் டேஸ்டான வாயில் வைத்ததும் கரையக்கூடிய நல்லா ஹெல்த்தியான லட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த லட்டில் ஒரு சொட்டு நெய் கூட சேர்க்கலைங்க, பட் அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 1/2 லிட்டர் பசும்பால் சேர்த்துக்கலாங்க. பசும்பால் அப்படி இல்லைன்னா பாக்கெட் பால் கூட ஓகே தான். இந்த பாலில் தண்ணி இல்லாமல் திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இந்த பால் நல்லா சூடாகி ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் கட் பண்ணி வைத்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் தேங்காவோட தோல்களை லைட்டாக கத்தியால் சுரண்டி விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தோல்களோடு சேர்க்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக இது போல் சுரண்டி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோல்களை நீக்கி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் எல்லாமே இந்த பாலில் நல்லா குக் ஆகணும். நமக்கு இந்த பால் பால்கோவாவுக்கு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவம் வரும் வரை நல்லா இதை குக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இதை கிரைண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். இந்த டைமில் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இது கூட 1/2 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். 1 கப்பு வெல்லத்தை நல்லா பொடிச்சு இது போல் சேர்த்துக்கலாம். 1 கப்பு வெல்லத்துக்கு 1/2 கப்பு தண்ணி கரெக்டாக அளவாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா இந்த தண்ணியில் கரைச்சி விட்டுக்கலாங்க. இது பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது நல்லா இது போல் கரைஞ்சி வந்தாலே போதுங்க. இது போல் நம்ம செய்யும்போது இதில் மண், தூசி இது மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வடிகட்டும் போது வந்துடுங்க. அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். இப்போ நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் இது போல் ஒரு பவுலில் வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை தண்ணியை வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வடித்த இந்த வெள்ளை தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு பாலில் வேக வச்ச தேங்காய் நல்லா ஆறி இருக்குது. இந்த பக்குவத்தில் ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காவை நல்லா பேஸ்ட் போல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, இது போல் நம்ம பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். ஒரு கேரட்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இது போல் கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு அந்த ஜூஸை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வைத்த தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். பாலும் தேங்காவும் கிரைண்ட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது போல் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு ரவையை கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அரைச்சி சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரவை கொஞ்சம் குயிக்காகவே இறுகி வந்துடும், அதுக்காக தான். இந்த தேங்காய் விழுது கூட இது நல்லா இந்த ரவை குக் ஆகணுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரவை இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலையை கூட நல்லா கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த ரவை நல்லா வேகணும். ரவையை சேர்த்த பிறகு கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. டக்குன்னு கெட்டியாயிடும், அதுக்காக தான் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. பாருங்கள், நம்ம நெய் எதுவுமே சேர்க்கலை, ஆனாலும் நமக்கு சூப்பராக பிரண்டு வருது பார்த்தீங்களா? நெய்யே தேவையில்லை நமக்கு. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த பக்குவத்தில் வடித்து வைத்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரவை நல்லா வெந்த பிறகு தாங்க நம்ம வெள்ளை தண்ணியை சேர்க்கணும். அது வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம சேர்த்துட்டோன்னா அந்த ரவை வேகாமே இருக்கும். அதனால தான் அது நல்லா வெந்த பிறகு நம்ம இது போல் வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அப்போ தான் நமக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது போல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம ஜூஸ் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த ஜூஸை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கேரட் ஜூஸ் எடுத்துருக்குறோம். கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் இல்லைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக கேரட் ஜூஸ் சேர்த்துருக்குறோம், ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ இது போல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டுங்க. அதுவரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
பாருங்கள், இந்த பக்குவத்தில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளாக சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இதையும் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இது நல்லா அல்வா பக்குவத்தில் நல்லா பிறண்டு வரணும். அதுவரை நல்லா குக் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பிறண்டு வருது பார்த்தீங்களா? இது போல் இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது ஆறுன பிறகு கொஞ்சம் இறுகி வருங்க. அதனால் இந்த பக்குவத்தில் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுட்டு இது கூட முந்திரி பாதாம் நல்லா இது போல் துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அதே போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது அப்படியே ஆறட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் ஒரு நார்மல் சைஸ் உருண்டையாக எடுத்து நம்ம லட்டு எப்போதும் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே போல் இது போல் உருட்டிக்கலாங்க. இது ரொம்ப ப்ரெஸ்ஸிங் கொடுத்து உருட்ட முடியாது, சாஃப்டாக தான் உருட்டணும். இதே போல் எல்லா லட்டுகளையுமே நம்ம பிடித்து இது போல் வச்சுக்கலாங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டெக்கரேட்காக ஒரு முந்திரி பருப்புகளை இது போல் நம்ம இது மேலே வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் கூட இதில் நெய் எதுவுமே சேர்க்கலைங்க. பட் நமக்கு நல்லா ஷைனிங்காக சூப்பராக ரெடியாக இருக்குல்ல, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது மாதிரி செய்யும்போது மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதில் நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக பண்ணணுன்னா இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்குங்க. உள்ளே போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியும் கூட. இதே போல் நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் பூந்தி பொரிக்காமல் எப்படி லட்டு செய்வதுன்னு ஆல்ரெடி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் வீடியோஸ், ஆல் குழம்பு வகைகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.